பாலஸ்டைனை சேர்ந்த பல பேர், நிறைய பேர், பத்து இருபது லட்சம் பேருக்கு மேலே வெளியில் இருக்காங்க.
அங்கே சோமாலியா கடற்கொள்ளையர்கள் சர்வதேச படைகளை உருவாக்கி கொஞ்ச நாள் அந்த பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ சமீபத்தில் ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்கில் வங்கதேசத்தினுடைய ஒரு கப்பலை பிடிச்சு வச்சுக்கிட்டாங்க.
அமெரிக்கர்களை கொன்று அவர்கள் தெருவில் தர தரன்னு இழுத்துட்டு போகிறத உலகத்தில் உள்ள எல்லா தொலைக்காட்சியரும் காட்டினாங்க. அவர்கள் மீன் சாப்பிடுவதை வசதியற்றவர்கள் சாப்பிடக்கூடிய உணவு மீன்னு நினைக்கிறாங்க. வேலை கிடையாது, அரசு கிடையாது, நிர்வாகம் கிடையாது, ஸ்கூல்ஸ் கிடையாது, வாழ்க்கை.
துப்பாக்கி மட்டும் வச்சிருக்கிறாங்க.
ஆமாம், அவர்களுடைய ஆண்டு பட்ஜெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட ஒரு பில்லியன் டாலர் கூட கிடையாது.
நம்ம கார்ப்பரேஷன், எல்லா கார்ப்பரேஷனுடைய பட்ஜெட்டுமே பல கோடி.
மேலே ஒரு பில்லியனுக்கு மேலே இருக்கும். தொண்ணூறுகளில் வந்துட்டு ஒரு வயிறு பெருசாக இருக்கக்கூடிய ஒரு சோமாலி குழந்தை ஒரு கழுகு பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு படம், அதை தான் காட்டுவாங்க.
ஆமாம், அந்த வறுமை குறியீட்டுக்கு வந்து அவங்கள ஒரு
இந்த சோமாலிகள் தான் இவ்வளவு பெரிய கடற்கொள்ளையர்களாக இருக்கிறாங்க. அமெரிக்காவில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எந்த நேரத்திலும் ஒரு நூறு கோடி கார்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன அமெரிக்க சாலைகள்.
தமிழ் அகம் நேயர்களுக்கு இனிய வணக்கம். தொடர்ந்து நம்மிடையே சர்வதேச அரசியலை பகிர்ந்து கொண்டிருக்கும் ஐக்கிய நாடுகள் சபையில் இருபத்தெட்டு ஆண்டுகள் பணியாற்றி வந்திருக்கிற டாக்டர் இரா கண்ணன் அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார். அடுத்ததாக இதை ஒட்டி ஒரு சமீபத்திய ஒரு சின்ன சந்தேகம் உங்ககிட்ட. நீங்கள் சோமாலியாவில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க சில பல ஆண்டுகள். இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் நீங்கள் சொல்கிறீங்க, இவ்வளவு நாட்கள் இந்த பிரச்சனைக்கு ஏன் ஒரு தீர்வு எட்டப்படல?
நல்ல கேள்வி அது. பாலஸ்டைன்னு ஒரு நாடு இருக்கிறதுல யாருக்கு என்ன இடைஞ்சல் இருக்க முடியும்? ஒன்றும் இருக்க முடியாது. அது பீஸ்ஃபுல்லாக அமைதியாக அண்டை நாடாக இஸ்ரேலோட இருக்கலாம்.
இல்லை, அவங்க அராபியர்கள் ஆரம்பத்திலிருந்தே அதை எதிர்த்துட்டு இருக்காங்க இல்லையா, அந்த பாலஸ்தீன் அந்த
ஏற்றுக்கிட்டாங்க, எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க. அது ஐநா போட் ஐநாவுனுடைய தீர்மானத்திலேயே அது இருக்குது, இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்றது. இதில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன பிரச்சனைகள் பெரிய பிரச்சனைகளே இருக்குது. பாலஸ்டைனுடைய பவுண்ட்ரிஸ் எங்கே இருக்கும்? இதில் இஸ்ரேல் என்ன சொல்லுது, இவ்வளோதான் உங்களுதுன்னு. பாலஸ்டைனியன்ஸ் ப பாலஸ்தீனியர்கள் வந்துட்டு இவ்வளவு எங்களுது அப்படின்றாங்க. ஸோ அதை முதல்ல முடிவு பண்ணணும். அப்புறம் பாலஸ்டைனை சேர்ந்த பல பேர், நிறைய பேர், பத்து இருபது லட்சம் பேருக்கு மேலே வெளியில் இருக்காங்க. பல பேர் வெளியே இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அவங்கெல்லாம் திரும்பி வருவதற்கு இஸ்ரேலியர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். அதாவது அவர்களுடைய நாட்டுக்கு அவர்கள் திரும்புவதற்கே, அவர்களுடைய சந்ததியினர் திரும்புவதற்கே இஸ்ரேல் ஒத்துக்கணும். அதனுடைய அளவு, அதனுடைய எல்லைகள் ஒரு சிக்கல். அதனுடைய மக்கள் வெளியிலிருந்து வரக்கூடியவர்கள் அவர்கள் வருவதற்கு இஸ்ரேல் அனுமதி தர வேண்டும். அது ரெண்டாவது சிக்கல். இதுதான் பேச்சுவார்த்தைகள் இருக்கக்கூடிய பெரியது. அதுக்கப்புறம் வந்து அப்படி அமையக்கூடிய பாலஸ்தீனிய நாடு அது வந்து இராணுவமெல்லாம் வச்சுக்க கூடாது அப்படின்ற மாதிரி இஸ்ரேல் நினைக்கலாம். அது வந்து தன்னுடைய அருகிலே இருக்குது. அப்புறம் இன்னும் ஒரு சிக்கல் பாலஸ்தீன் பாலஸ்தீனியர்களுக்கு இருக்குது. அது என்னன்னா, நம்முடைய மேற்கு கிழக்கு பாகிஸ்தான் மாதிரி அவர்கள் இடையில் ஆமாம் ஒரு இருநூறு கிலோமீட்டர் நினைக்கிறேன் ரெண்டு பக்கமும்.
பிளவுபட்டிருக்கிறாங்க. அந்த அந்த பக்கம் ஒரு தூரம்
இந்த இருநூறு கிலோமீட்டரை அவர்கள் எப்படி பிரிட்ஜ் செய்வார்கள்? இது வந்து ஒரு யதார்த்த சிக்கல். அதை பண்ணிக்கலாம். அது வந்து சயின்ஸ், இன்ஜினியரிங், டெக்னாலஜி வச்சு அதை ஓவர் கம் பண்ணலாம். ஆனால் அவர்களுடைய ரெண்டு பகுதிகள் ரெண்டு விங்ஸ் மாதிரி தனித்தனியாக இருக்குது.
துண்டாக இருக்கிறது.
இதுதான் சிக்கல். இதில் எல்லைகள் ஒரு பெரிய பிரச்சனை. அந்த எல்லைகளை வந்து முடிவு பண்ணிட்டா, இதற்கு தான் பத்து நாட்கள் பழைய பிரசிடென்ட் கிளின்டன் வந்து யாசிர் அராஃபத்தையும் அப்போ இருந்த அவருடைய இஸ்ரேலி பிரசிடென்ட் அவரையும் அழைச்சி பத்து நாட்கள் வச்சு பத்து நாட்கள் அவர்களோடவே இருந்து ஒரு தீர்வை கொண்டு வந்து ஒரு அமெரிக்கன் ப்ரொப்போசல் இதை ஒத்துக்கங்கன்ட்டு. ஆனால் யாசர் அரஃபாத் கடைசி நேரத்தில் பின்வாங்கிட்டார். ஒவ்வொரு முறை இந்த மாதிரி வாய்ப்புகள் வரும்பொழுதும் பாலஸ்தீனியர்கள் இதை வந்து வேண்டான்னு சொல்லி விடும்பொழுது அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பாலஸ்தீனம் மாத் ஈட்டன் பாகிஸ்தான் அப்படின்ட்டு ஜின்னா சொன்னதாக சொல்வார்கள். பட்டாம்பூச்சி அரிச்ச பாகிஸ்தான் தான் எனக்கு கிடைக்குது, நீங்கள் எல்லாத்தையும் வெட்டி வெட்டி எனக்கு தரீங்கன்ட்டு. அந்த மாதிரி குறுகிக்கிட்டே போகுது. அதனால் இதெல்லாம் சிக்கல்கள். இதற்கு இந்த உலகத்தில் மிக அறிவாளி மக்கள் எல்லா தரப்புலையும் இருக்கார்கள். அவர்களெல்லாம் உட்கார்ந்து பேசி ஒரு வழி காண்பார்கள் நம்ம நினைக்கணும்.
கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் ஆலாபானேன்ற அவருடைய கவிதை தொகுப்பில் சொல்லியிருப்பார், போரும் காதலும் தொடங்குவது எளிது, முடிப்பது கடினம் அப்படின்னு. அவர் காதலை வலிமைப்படுத்தி சொல்லியிருப்பார். ஆனால் இங்கே நிஜம் அது மாதிரி தான் இருக்குது. ஒரு நல்ல ஒரு புள்ளியில் அது சமாதானமும் சாந்தமும் அடையட்டும்னு நாம் அதை குறித்து நாம் முடித்துக்கொள்வோம். அடுத்து உங்ககிட்ட ஒரு இன்னொரு ஒரு சிறிய ஒரு சர்வதேச ஒரு சமீபத்திய செய்தியை, நீங்கள் சோமாலியாவில் சில ஆண்டுகள் பணியாற்றியிருக்கீங்க. நிறைய வருடங்களாக பல ஆண்டுகளாக அங்கே சோமாலியா கடற்கொள்ளையர்கள் வந்து அங்கு கடந்து போகக்கூடிய கடற்கரையை கைப்பற்றுவது, அவர்களிடம் பிணைய கைதியாக கப்பல், அங்கே இருக்கிற மக்கள் எல்லாத்தையும் பிடித்து வைத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட நாடுகளிடம் சில கோடி நம்ம பெறுவது, இது மாதிரி அவங்க நிறைய செஞ்சிட்டு இருந்தாங்க. இதில் சர்வதேச நாடுகள் சர்வதேச படைகளை உருவாக்கி கொஞ்ச நாள் அந்த பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அந்த மாதிரி செய்திகள் எதுவும் வரல. இப்போ சமீபத்தில் ஒரு ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்கில் வங்கதேசத்தினுடைய ஒரு கப்பலை பிடிச்சு வச்சுக்கிட்டாங்க. அதை நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபா பிணையத் தொகையை பெற்றுக்கொண்டு தான் பெரிய பேச்சுவார்த்தை நடத்தி விட்டுருக்குறாங்க. மீண்டும் இப்படி ஒரு கடற்பரப்பில் சோமாலியா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இத்தனை நவீன யுகத்திலையும் அந்த நாடு இன்னும் கொள்ளையடித்து தான் தங்கள் வறுமைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய நிலைமையில் இருக்காங்களா? இது என்ன நடக்குது?
ஆப்பிரிக்கா, சோமாலியா தமிழ்நாடு மாதிரி ஒரு அஞ்சு மடங்கு பெரிய ஒரு நாடு. அந்த நாட்டினுடைய கடல் எல்லைகள், கடற் கடற்கரை ஆமாம், மூவாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டரோ என்னமோ.
நீண்ட கடற்கரை,
தமிழ்நாட்டுக்கு தொள்ளாயிரம், அங்கே உங்களுக்கு மூவாயிரத்தி முந்நூறு. அதுதான் இருக்கிறதுலையே பெரிய கடற்பரப்பை உள்ள நீண்ட கடற்கரை உள்ள ஒரு நாடு.
நீண்ட கடற்கரை.
தொண்ணூறுகள்லேருந்து சோமாலியாவில் அரசு இல்லை, ஆட்சி இல்லை, ஒரு நல்ல இயல்பு நிலை வாழ்க்கை இல்லை. அங்கே சியாத் பாரேன்ட்டு ஒருத்தர் ஆண்டுட்டு இருந்தார். அவரை வந்து ஒரு புரட்சியில் கீழே வீழ்த்தின பிறகு அந்த நாடு வந்து அனார்கின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒழுங்கற்ற ஆட்சியற்ற தன்மை, அதாவது தடி எடுத்தவன் தண்டல்காரன் அப்படின்ற மாதிரி பல துண்டுகளாக பிரிஞ்சு பல வார்லார்ட்ஸ், ஆப்கானிஸ்தான் மாதிரி பல பேர் வந்துட்டாங்க. அதில் ஐதீதுன்னு ஒருத்தர் வந்து அங்கே நம்ம ஐநா அமைதி படைகள்லாம் அங்கே சென்று நைன்டி ஃபோரில் அந்த இந்த மாதிரியான ஐதீதுன்ற வார்லார்ட், அவர் இந்தியாவில் படித்தவர் இத்தனைக்கும், அவருடைய படைகளோட அவர்கள் சண்டை போட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது பாகிஸ்தானி படைகளை கொன்னுட்டாங்க. அவங்க அமெரிக்கர்களை கொன்று அவர்கள் தெருவில் தர தரன்னு இழுத்துட்டு போகிறத உலகத்தில் உள்ள எல்லா தொலைக்காட்சியரும் தொலைக்காட்சி சேனல்களும் காட்டினாங்க. அதற்கு பிறகு சர்வதேச கம்யூனிட்டி அங்கிருந்து வெளியே வந்துருச்சு. தொண்ணூற்றி நான்கு பிறகு இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி அந்த நாட்டை பார்ப்பதற்கோ அங்கே போய் உதவி செய்வதற்கோ முடியாத ஒரு நிலை. அதாவது அங்கே அராஜகம், அனார்கி, இந்த மாதிரியான கையில் துப்பாக்கி வச்சுட்டு இருக்க குழுக்கள்.
வெளி அதாவது வெளிநாடுகள்ல இருந்து உதவிக்காக கூட போக முடியாத நிலைமை.
ஆமாம், அந்த மாதிரி அங்கே அரசே இல்லை, அரசே பல ஆண்டுகள் இல்லை. எப்படி ஒரு நிலைமை இருந்துச்சு, எப்படி அங்கே இருந்தவர்கள் வெளியே போனாங்க வந்தாங்க, எப்படி சாப்பிட்டாங்க, என்ன நடந்துச்சு யாருக்குமே தெரியாது. நான் அங்கே அஞ்சரை வருஷம் வேலை பார்த்தேன். பெரிய புதிர். நானும் அவர்களை ஏதோ டாக்குமெண்ட்ஸ் வச்சு அங்கேருந்து தப்பிச்சு பல பேர் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது வெளியே போயிட்டு நார்வே, ஸ்காண்டினேவியாவில் இருக்க பல நாடுகளுக்கு போனார்கள். ஸ்காண்டினேவியர் நார்வேயும் ஸ்வீடனும் அவர்களை வரவே, நீங்கள் இன்றைக்கி இங்கே போனீங்கன்னா கூட நிறைய சோமாலியர்களை பார்ப்பீங்க. அதே மாதிரி மினசோட்டா, அமெரிக்காவில் மினசோட்டாவில் வந்துட்டு நிறைய சோமாலி இன மக்கள் இருக்கிறார்கள். அங்கே இருக்கிற காங்கிரஸ் உமனே ஒரு சோமாலி பெண், அமெரிக்க காங்கிரஸில் இருக்கக்கூடிய ஒரு பிரதிநிதி. அண்ணா தான் சொல்லுவார், சாலையற்றதிலே சாலையோரத்திலே வேலையற்றதுகள், வேலையற்றதுகளின் நெஞ்சங்களிலே விபரீத எண்ணங்கள் அப்படின்னு சொல்வார். இது மாதிரி ஒரு நாட்டில் இவ்வளவு பெரிய ஒரு கடற்பரப்பு இருக்கிற இடத்துல என்ன நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதாவது ஒன்று எப்படியாவது சாப்பிடணும். அது இங்கே வந்து லா அண்ட் ஆர்டர் இல்லை, போயிடுச்சு, அரசாங்கமே கிடையாது, போலீஸ் இல்லை, எதுவுமே இல்லை. அப்போது கடற் கொ- கொள்ளையர்கள் வராங்க. அவர்களுக்கு தெரிஞ்சு இதில் வேடிக்கை என்னென்னா, அந்த ஊரில் இருக்கவர்கள் மீன் சாப்பிடுவதை பெருசாக நினைக்கல. அவ்வளோ பெரிய அஹ், நீண்ட கடற்கரை இருக்குது. அவர்கள் மீன் சாப்பிடுவதை வசதியற்றவர்கள் சாப்பிடக்கூடிய உணவு மீனுன்னு நினைக்கிறாங்க. இவ்வளவு வேடிக்கையாக இருக்குது. பொதுவாக ஒரு மீன் அவர்களுடைய உணவில் இருக்கணும்.
ஒரு பிடிபட்ட ஒரு பிணைய கைதியாக இருந்து வந்த ஒரு மாலுமி ஒருத்தர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தார். அது தரையில கூட உட்காந்து சாப்பிட மாட்டாங்களா, அந்த மாதிரி ஒரு குத்துக்காலிட்டு உட்காந்து அப்படி சாப்பாடெல்லாம் போட்டு அவங்கள பிணைய கைதியாக வச்சிருந்து பார்ப்பதற்கே ஒரு அச்சுறுத்தக்கூடிய ஒரு செய்கையோடு இருந்ததாக அவர் விவரிச்சிருந்தார்.
ஆமாம் ஆமாம் எல்லாரும் அந்த நாட்டில் வந்து அதுதான் சோமாலியாவில் பெரிய நீண்ட கடற்கரைன்றது இன்னொன்று. அவர்கள் தான் உலகத்திலே அதிகமான ஒட்டகங்கள் வைத்திருக்கக்கூடிய நாடு. அவர்களுடைய ஒட்டகங்கள் ரொம்ப பெருசாக, நம்ம ராஜஸ்தான் ஒட்டகங்கள் மாதிரி இருக்கும், பெருசாக இருக்கும். அதனால் இந்த கடற்கொள்ளை என்பது ஒரு பரவலாச்சு. இதனுடைய உச்சம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்துச்சு. இப்போ அந்த வழியாக யாரெல்லாம் பயணம் பண்ணுறாங்கன்னா, இந்த செங்கடல், ரெட் சி, ஏடன் வளைகுடா, அங்கேருந்து அது வந்து the shortest route to Europe, இந்த பக்கம் இருந்து அங்கே போகிறதுக்கு. அது வழியாக நிறையா ஒரு வருஷத்துக்கு இருபதாயிரம் கப்பல்களோ என்னமோ போகுமா.
வணிக கப்பல்கள்,
இருபதாயிரம் கப்பல்கள் என்னால் நம்பவே முடியல. அத்தனை கப்பல்கள், இருபதாயிரம் கப்பல்கள்னால் நீங்கள் ஒரு வருஷத்துக்குன்னா ஒரு நாளைக்கு எத்தனை கப்பல்கள்னு பார்த்துக்கலாம். ஆஹ் அவங்க வந்து மரப்பொருட்கள், ஆஹ் உணவுப் பொருட்கள், அது இதுன்ட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் நிறைய
ஆமாம். ஸோ வேலை கிடையாது, அரசு கிடையாது, நிர்வாகம் கிடையாது, ஸ்கூல்ஸு கிடையாது, ஜ- ஒன்றுமே கிடையாது. நிறைய டயம் இருக்குது. என்ன பண்ணுவாங்க இந்த மாதிரி? அப்புறம் சாப்பிடணும். அதனால் இது வந்து ஈஸி ப்ரே, அங்கே இருக்கு, போய் எடுத்துகிட்டு வரலான்ட்டு.
துப்பாக்கி மட்டும் வச்சிருக்கிறாங்க.
ஆமாம், துப்பாக்கி தான். அந்த போர் அந்த அங்கே தான் எல்லாருமே அங்கே போர். அவங்க பிடிச்ச தளவாடங்கள், அதாவது ஆயுதங்களுக்கு பஞ்சமே இல்லை இந்த இந்த இடங்கள்லாம். ஆஹ் அதுக்கப்புறம் இஸ்லாமிய தீவிரவாதம் வந்துருச்சு. அல் ஷபாப்ன்ட்டு ஒரு ஒரு இயக்கம் இருக்குது. அது வந்து இன்னைக்கு இந்த ப பத்து இருபது ஆண்டுகளாக வந்து ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு அல் ஷபாப் அப்படின்ற, ஷபாப்னா யூத், இளைஞர்கள்னு அர்த்தம். அல் ஷபாப்னா தி யூத். அவங்க வந்து ஆஹ், ஒரு பெரும்பகுதி, ஆஹ், கிட்டத்தட்ட ஒரு மூன்றில் ஒரு பகுதி அவர்கள் சோமாலியாவை பிடிச்சு வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஐநாவினுடைய வேலை என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக ரீதியாக ரெண்டாயிரத்துக்கு பிறகுதான் மெதுவாக அரசு பழைய முறை வந்து மழ பழையபடி வந்து ஆட்சி முறை, நிர்வாகம், rule of law, police station, இது அது இதெல்லாம் வருது. இன்னைக்கு வந்துட்டு நாட்டினுடைய ஒரு மூன்றில் ரெண்டு பங்கு இடத்துல அந்த அரசனுடைய நிர்வாகம் செல்லும்ன்ற நிலை இருக்கு. இன்னும் மூன்றில் ஒரு பகுதியில் அவர்களுடைய நிர்வாகம் செல்லாது. அங்கே போலீஸ் கிடையாது, யாரும் போக முடியாது. அது அல்ஷபாபுடைய ஆதிக்கத்தில் இருக்குது. அவர்கள் நினைக்கும் பொழுதெல்லாம் வந்து அரசு கட்டடங்களை தாக்குறது, அதிகாரிகளை தா ஆமாம், அவர்கள் எல்லாம் பண்ணுறாங்க.
அங்கேயே கொள்ளையடிப்பது.
ஸோ இது மாதிரி தான் இன்றைக்கும் இருக்குது. சர்வதேச ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் ஒரு ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து தொடர்ந்து அங்கே ஆட்சியில் இருந்துகிட்ருக்கு. இருந்தாலும் அந்த ஆட்சி வந்து ரொம்ப பலவீனமான ஆட்சி. அவர்களுடைய ஆண்டு பட்ஜெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட ஒரு பில்லியன் டாலர் கூட கிடையாது. அதாவது ஒரு ஒரு கோடி பேருக்கு மேலே இருக்கக்கூடிய சோமாலியாவில் உங்களுக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய பட்ஜெட் மட்டுமே இருநூத்தி ஐம்பது பில்லியன் டாலர்ஸ்க்கு மேலே,
நம்ம இல்லை, நம்ம கார்ப்பரேஷன் எல்லா கார்ப்பரேஷனுடைய பட்ஜெட்டுமே பல கோடி.
ஒரு பில்லியனுக்கு மேலே இருக்கும் இல்லையா? ஒரு பில்லியன் டாலருக்கு மேலே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அந்த நாட்டினுடைய நிலைமையை பாருங்கள், மிகப்பெரிய வறுமை. உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன், தொண்ணூறுகளில் வந்துட்டு ஒரு வயிறு பெருசாக இருக்கக்கூடிய ஒரு சோமாலி குழந்தை ஒரு கழுகு பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு படம், அதை தான் காட்டுவாங்க.
ஆமாம், அந்த வறுமை குறியீட்டுக்கு வந்து அவங்கள ஒரு கண்டு
இந்த சோமாலிகள் தான் இவ்வளவு பெரிய கடற்கொள்ளையர்களாக இருக்கிறாங்க. அது வந்து ஒரு பெரிய ஐரணி இல்லை, நகைமுரண் மாதிரி தான் இருக்குது. இவர்கள் போய் இந்த இந்த இதை பிடிச்சு வச்சுக்கிறது, பிணை கைதிகள் பண்ணுறது இல்லை. என்னன்னா இது வரைக்கும் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு சர்வதேச கடற்படைகள், இன்டர்நேஷ்னல் நேவல் ஃபோர்ஸஸ், அவங்க நிறைய அங்கே இருந்தாங்க, பெட்ரோல் பண்ணாங்க, பண்ணி அந்த இடத்த வந்து பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க.
பார்த்துக்க
இந்த கடற்கொள்ளையர்கள் வந்து ஒரு பழைய ஆட்கள், அவ முடிஞ்சு போச்சு அந்த சகாப்தம், இனிமேல் நிம்மதியாக எல்லாரும் பயணம் பண்ணலான்ற மாதிரிலாம் நினைக்க இருந்து இருந்துச்சு.
இருந்துச்சு. அப்படி
இப்போது அந்த இன்டர்நேஷ்னல் நேவல் பிரசன்ஸ் குறைஞ்சு போச்சு. இதுக்கிடையில் லாஸ்ட் சிக்ஸ் செவன் மந்த்ஸாக இந்த காசா பிரச்சனை தொடங்கின பிறகு ஹூத்தீஸ் வேற அடிக்கிறாங்க. எமன்ல இருந்து ஹூத்தி ரிபல்ஸ் வந்துட்டு அவர்கள் ஏவுகணைகளை அனுப்புகிறார்கள். இது ஒரு பக்கம். இந்த பக்கத்தில் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும் பொழுது இந்த பக்கம் திருப்பி கடற்கொள்ளையர்கள், இதுதான் நல்ல நேரம் நமக்கு அப்படின்ட்டு அவர்கள் மீண்டும் வந்துட்டாங்க.
மீண்டும் துவங்கிட்டாங்க.
இப்போ அந்த நாட்டினுடைய அதிபர் என்ன சொல்றாரு, ஷேக் முகமது, அவர் என்ன சொல்றாரு, சர்வதேச கடற்படைகள் நிறைய கப்பல்கள் இதெல்லாம் வந்து தீர்வு கிடையாது, இந்த அரசு இதை எதிர்கொள்வதற்கு நீங்கள் எங்களை பலப்படுத்தணும். அப்போ என்னன்னா இவர்களுக்கு வேண்டிய செஞ்சு செஞ்சு கொடுக்கணும், ஏன்னா அதுக்கு நிறைய பணம் செலவு பண்ணணும்.
அடிப்படை வசதி கட்டமைப்புகள்
அதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. அதனால் இந்த பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். இதுக்கிடையில் நம்ம இந்திய இந்தியர்கள் போய் ஒரு கப்பல்ல இருந்து அவர்களை விடுவிச்சு அந்த சாகசத்தெல்லாம் பண்ணியிருக்காங்க.
விடுவிச்சு வந்திருக்காங்க.
இந்தியா வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூன்று கப்பல்கள் அங்கே இராணுவ கப்பல்கள் அந்த பகுதியில் இருக்காமே.
கரெக்டு.
அதனால் நாம் ஒரு பெரிய நேவல் ஃபோர்ஸ் தான். இது ஒரு நல்ல விஷயம் நம்ம பண்ணியிருக்கிறது.
இப்போ அவங்க செலக்டிவாக அந்த மாதிரி வீக்கர் கண்ட்ரிஸ் தான் எடுப்பாங்க போல. இப்போ வங்கதேசத்தை தான் எடுத்திருக்காங்க.
அவர்களுக்கு தெரியுமான்னு தெரியல. ஏன்னா இந்த கப்பல்கள் வந்து அவங்க என்ன கொடி போட்டுட்டு போகிறாங்கன்றது முக்கியமானது. பொதுவாக வந்து கப்பல்கள் எங்கே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களோ அந்த நாட்டினுடைய கொடியை தான் பறக்க விடுவாங்க. பனாமா அதிகமான கப்பல்கள் ரெஜிஸ்டர் ஆகிற இடம். அந்த கப்பல்கள் நடத்துவதற்கும் அந்த வணிகம் பண்ணுறதுக்கும் அது வந்து ரொம்ப ஏதுவான அமைப்பாக இருக்குது பனாமா நாடு. அதற்கப்புறம் வேறு சில நாடுகள் இருக்குது. அதனால் இந்த கப்பல், இந்த பங்களாதேஷ் கப்பல் வந்துட்டு பனாமா கொடியை தான் பறக்க விட்டுட்டு போயிட்டு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இவர்களுக்கு தெரியுமான்னு தெரியல, இது ரொம்ப பலவீனமானவர்கள் அப்படி அல்ல, அவர்கள் அந்த அளவுக்கு வந்து பெரிய நுண்ணறிவு படைத்தவர்கள் நான் நினைக்கல.
கிடைக்காது.
அங்கே இருக்குது, இவ்வளோ பெருசாக இருக்குது, அது அது கடலில் ஓடுற மீன்ற மாதிரி. அது இப்போ பல கப்பல்களில் பல வருஷங்களாக ஆயுதம் தாங்கிய பாதுகாவலர்களை அழைத்து கொண்டு கப்பல்கள் செல்கின்றன. அதனால் அவங்களுடைய இன்சூரன்ஸ் ப்ரீமியமும் அதிகமாயிடுச்சு.
ஆமாம்,
இந்த மாதிரி அழைச்சிட்டு போகிற ஆட்களுக்கு அவங்க கிட்டத்தட்ட மாசமானா ஒரு பத்து பதினஞ்சாயிரம் டாலர் சம்பளமாக கொடுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா உயிரை பணயம் வச்சு அவர்கள் இதெல்லாம் பண்ணுறாங்க. அதனால் இந்த பிரச்சனைக்கு வந்து இப்போ திருப்பி இது வந்திருக்கு.
ஸ்டார்ட் ஆகுது
இதை வந்து பார்ப்பார்கள். இதற்கு வந்து சர்வதேச ரீதியாக என்ன மாதிரி பண்ண முடியும்ன்ட்டு பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சார். தொடர்ந்து கவனிச்சிங்கன்னா தங்கம் விலை வந்து ஒரு தாறுமாறாக ஏறுது. அது குறிப்பாக ஒரு ரெண்டு மூணு மாதத்தில். இதுக்கு வந்து இந்த காசா இஸ்ரேல் போர், அப்புறம் இந்த மாதிரியான போர் காரணங்களாக தான் இருக்க முடியும். பெட்ரோலிய பொருட்களுக்கோ ஏதோ தொடர்பு இருக்குது இந்த மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
நான் வந்து பொருளாதார நிபுணர் கிடையாது, நீங்களும் இல்லை நானும் இல்லை. பொதுவாக இந்த மாதிரி அமைதி இல்லாத நேரங்களில் எண்ணெயினுடைய விலை, கச்சா எண்ணெயினுடைய விலை வந்து உயரும். எண்ணெய்க்கும் தங்கத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது எல்லாமே ப்ரொடக்ஷன், தயாரிப்பை ஒட்டிய செய்திகள் தான். இப்போ நீங்கள் அங்கே போர், இந்த ஈரான் தாக்குதல் நடந்த அன்னைக்கு ஸ்டாக் மார்க்கெட்டெல்லாம் வந்து அன்னைக்கு பெரிய அதிர்வு ஏற்பட்டுச்சு.
ஆமாம் ஆமாம், ஏற்பட்டுச்சு.
ஸோ அமைதியாக இருக்கும் பொழுது எல்லாமே, ஏன்னா ஒரு போருன்னு வந்துருச்சுன்னா உங்களுக்கு அதெல்லாம் வந்து எண்ணெய் தயாராகிற இடங்கள். எண்ணெய் இல்லைன்னா எண்ணெய் தான் மிக முக்கியமானது. இன்றைக்கி நான் சமீபத்தில் அமெரிக்காவுக்கு போயிருந்தேன்.
ஃபியூல் எரிபொருள்.
ஒரு ஒரு நேரத்தில், அதாவது எந்த நேரத்திலும் அமெரிக்காவில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எந்த நேரத்திலும் ஒரு நூறு கோடி கார்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன அமெரிக்க சாலைகள். அப்போ இதற்கு இதற்குரிய எரிபொருள் எங்கிருந்து வருது? இது அமெரிக்கா மட்டும். இது மாதிரி நீங்கள் மேலை நாடுகள் பலதை நீங்கள் எடுத்துக்கலாம். அமெரிக்கா மாதிரி ஒரு இடம் இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. நான் ஒவ்வொரு முறையும் அதை நினச்சி பார்த்து வியந்து போவேன். அதனால் அந்த காரணமாக இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
மிக்க நன்றி சார். இத்தனை மணித்துளிகள் சர்வதேச கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்தமைக்கு. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழகம். நன்றி, வணக்கம்.